வணக்கம். Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பின்வாசலால் சென்ற தமிழரசு கட்சி அனுரவிடம் கேட்டது இதைத்தான் அம்பலப்படுத்திய தமிழ் எம்பி. ஸ்ரீதரன் எம்பியின் மகன் அர்ஜுனா எம்பிக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். உள்ளூராட்சி மன்ற பட்ஜெட்டுகளில் அரசுக்கு நடப்பது என்ன? கழற்றப்பட்ட ஒலிபெருக்கிகள் நுகேகொடையின் சூளுரைத்த சாமர சம்பத் எம்பி. அவசர அவசரமாக நாட்டப்படும் தொல்பொருள் திணைக்கள அறிவித்தல் பலகை. மட்டக்களப்பில் தொடரும் குழப்பம். மஹிந்தவிடம் அனுரகுமார மன்னிப்பு கேட்க வேண்டும். நுகேகொடை பேரணியில் கூச்சலிட்டு கம்மன்பில. வங்கள விரிகுடாவில் காற்றழுத்த தாழமுக்கம் மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. புடினுக்கு ட்ரம்ப் அனுப்பிய அதிரடி அறிவிப்பு. போரில் முக்கிய திருப்பம். தொடர்வன விரிவான செய்திகள். ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பையே தற்போது தமிழரசு கட்சி வலியுறுத்தி வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சு தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த செயற்பாடானது தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் துரோகச் செயலாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் தோற்றவர்கள் இப்போது பின்வாசலால் பிரவேசித்து தமிழரசு கட்சியில் அரசியல் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் எம்பிகளும் தமிழ் மக்களை ஏமாற்றியுள்ளனர் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியுடன் அண்மையில் நடந்த சந்திப்பில் தமிழ் மக்கள் நிராகரித்து இலங்கை தமிழரசு கட்சியை கைவிட்டதாக ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பையே தற்பொழுது வலியுறுத்தி வருவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். சாரங்கன் தனது முகப்புத்தக பக்கத்தில் இந்த பதிவை இட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ராமநாதன் அர்ஜுனா தனக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அதனை ஆதாரபூர்வமாக நிரூபிக்குமாறு தெரிவித்தே இந்த பதிவை இட்டுள்ளார். அதன்படி குறித்த பதிவில் நாடாளுமன்றத்தில் ஏதோ ஒரு சோலார் நிறுவனம் சாரங்கனுக்கு 30 மில்லியன் பணம் கொடுத்து அனுமதி பெற்றது என்று ஒரு புதிய கட்டுக்கதையை கூறியிருக்கின்றீர்கள். நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்தை ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளுக்கு பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெறவில்லை என்று அல்லது குறித்த நிறுவனத்துக்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று நிரூபித்து காட்டுகின்றேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொதுவெளியில் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என்று நம்புகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் உள்ள 3 உள்ளூராட்சி மன்றங்களின் வரவு செலவு திட்டங்கள் நேற்று முன்தினம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல பிரதேச சபைகளில் வரவு செலவு திட்டங்கள் தொடர்ச்சியாக தோற்கடிக்கப்பட்டு வருகின்றன. தங்காலை மாநகர சபையில் தொடக்க வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக 9 வாக்குகளும் எதிராக 10 வாக்குகளும் கிடைத்ததால் பட்ஜெட் ஒரு வாக்குகளால் தோற்கடிக்கப்பட்டது. தங்காலை மாநகர சபையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 19. தேசிய மக்கள் சக்தி 9, சமகி மக்கள் சக்தி 5, இலங்கை பொதுஜன பெரமுன 3, ஐக்கிய தேசிய கட்சி 1, சர்வஜன பலய 1 ஆசனத்தை பெற்றிருந்தது. யட்டியாந்தோட்ட பிரதேச சபையில் 2026ஆம் ஆண்டுக்கான முதல் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் ஆதரவாக 13 வாக்குகளும் எதிராக 17 வாக்குகளும் அளிக்கப்பட்ட நிலையில் தோற்கடிக்கப்பட்டது. களுத்துறை பிரதேச சபையில் வரவு செலவு திட்டம் தேசிய மக்கள் சக்தியின் 15 எம்பிகள் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். அதே நேரத்தில் சபையில் உள்ள மற்ற கட்சிகளின் அனைத்து எம்பிகளும் எதிராக வாக்களித்த நிலையில் தோற்கடிக்கப்பட்டது. வெலிகம பிரதேச சபையின் முதல் வரவு செலவு திட்டத்தை ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஆளுங்கட்சி வென்றுள்ளது. அங்கு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக 23 வாக்குகள் அளிக்கப்பட்டன. அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தது. அடுத்து எங்கள் ஆட்சிதான் மலரும் என்பதற்கான ஆரம்ப கட்ட சமிஞ்சையே இந்த கூட்டமாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குறிப்பிட்டுள்ளார். நுகேகொடையில் நேற்று நடைபெற்ற அரசுக்கு எதிரான பேரணியில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தலைவர்களை உருவாக்குவதற்குரிய கூட்டம் அல்ல நுகேகொடை பேரணி. நேரம் வரும்போது நாம் அடுத்த ஜனாதிபதியை ஒன்றிணைந்து தெரிவு செய்வோம். கூட்டத்துக்குரிய ஒலிபெருக்கிகள் கலட்டப்பட்டுள்ளன. பரவாயில்லை, சிறைச்சாலையும் சென்றுவிட்டோம். எனவே அரசின் அச்சுறுத்தல்களுக்கு நாம் அடிபணிய போவதில்லை. நாட்டில் பல பிரச்சினைகள் இருக்கும்போது நாமலின் பட்டப்படிப்பு பற்றி பேசுவதற்கு முன்னுரிமை வழங்கும் நிலை அரசுக்கு வந்துவிட்டது. நாமலின் பட்டப்படிப்பு பற்றி தேடுவதற்கு முன்னர் ஆட்சியாளர்கள் தமது கல்வி தகமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு வெல்லாவெளி பகுதியில் கன்னபுரம் தொல்லியல் இடம் என மும்மொழிகளில் எழுதப்பட்ட புதிய பெயர் பலகை நாட்டப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலை உருவாகியுள்ளது. தொல்பொருள் எனும் போர்வையில் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் பல்வேறு பகுதிகளிலும் இவ்வாறு பெயர் பலகைகள் நாட்டப்பட்ட நிலையில் நேற்று வெல்லாவெளியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி அரசியல்வாதிகள் மற்றும் மக்கள் பெயர் பலகையை நாட்டவிடாமல் தடுத்துள்ளனர். இந்த நிலையில் படுவாங்கரை பெருநிலம் மண்முனை தென்மேற்கு பிரதேச பிரிவில் உள்ள தாந்தாமலை முருகன் ஆலயத்தில் செல்லும் வீதிகளில் இரு இடங்களில் நேற்று தொல்லியல் திணைக்களம் அறிவித்தல் பலகையை இட்டுள்ளது. தமிழர்களின் பூர்வீக நிலத்தில் தொல்பொருள் ஆய்வு போன்ற போர்வையில் பௌத்த விகாரைகளை நிறுவும் திட்டம் இந்த விளம்பர அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் சந்தேகத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
14 மாதங்களாக நீங்கள் கூறிய பொய்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வணங்கி மன்னிப்பு கேட்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்டுக் கொள்கின்றோம் என பிவிதுருஹல உறுமய தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளையும் விரைவில் ஒரே மேடையில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நுகேகொடையில் நேற்று நடைபெற்ற அனூர் அரசுக்கு எதிரான பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தங்காலையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது நுகேகொடை பேரணி போதைப்பொருள் வியாபாரிகளை பாதுகாக்கவே நடத்தப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியிருந்தார். இது என்ன முட்டாள்தனம்? நுகேகொடை பேரணியில் யாராவது போதைப் பொருட்களுக்கு ஆதரவாக பேசினார்களா? இந்த அரசு பயந்துவிட்டது. ஒவ்வொரு கூட்டத்திலும் எதிர்க்கட்சிகளை போதைப் பொருள் ஆதரவாளர்கள் என்று அரசு குற்றம் சாட்டுகின்றது. இப்போது மக்கள் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கவனம் செலுத்துவதில்லை. ஜனாதிபதி கூறிய பொய்களை மக்கள் நன்கு அறிவார்கள். அதனால் தான் மக்கள் இப்பொழுது இந்த அரசுக்கு எதிராக செயற்படுகின்றார்கள். ஜனாதிபதி கூறிய பொய்கள் நிறையவே உள்ளன. அவர் 14 மாதங்களாக பொய்களை மட்டும் கூறி வருகின்றார். நான் அவருக்கு இன்னும் 14 மாத அவகாசம் தருகின்றேன். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வணங்கி 14 மாதங்களாக நீங்கள் கூறிய இந்த பொய்களுக்கு மன்னிப்பு கேட்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ஜனாதிபதி கூறிய இந்த பொய்களுக்கு நாட்டு மக்களிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய இன்று தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுக்கம் ஒன்று உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் திலீபன் தெரிவித்துள்ளார். மன்னார் அலுவலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 100 மில்லி மீட்டருக்கு அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் அவ்வேளையில் காற்றின் வேகம் உயர்வாக காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்போது அனர்த்தங்களில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள மக்கள் விழிப்புணர்வுடன் அவதானத்துடனும் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். காற்றின் வேகம் அதிகரித்தால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும். எனவே கடத்தொழிலில் ஈடுபடுகின்ற கடத்தொழிலாளர்கள் அனர்த்த நிலையை கருத்தில் கொண்டு கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். காற்றழுத்த தாளமுக்கம் மற்றும் வெள்ளத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வெள்ளை மாளிகை திட்டத்தை ரஷ்யா பெற்றுள்ளதாக புடின் உறுதிப்படுத்தியுள்ளார். உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மேற்கொண்டுள்ள தீர்வு திட்டத்தை ரஷ்யா பெற்றுள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார்.
மாஸ்கோவில் நடந்த ரஷ்ய பாதுகாப்பு ஆணையக கூட்டத்தில் உரையாற்றிய புடின், ஆகஸ்ட் மாதம் அலாஸ்காவில் நடந்த இரு ஜனாதிபதிகள் உச்சி மாநாட்டில் டொனால்டு டிரம்பின் திட்டங்கள் விவாதிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளார். அண்மையில் வெளியிடப்பட்ட 28 புள்ளி திட்டத்தை அவற்றின் நவீனமயமாக்கப்பட்ட பதிப்பு என்று புடின் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்கா தரப்பின் திட்டங்கள் பற்றிய பல விவரங்கள் தொடர்பில் விவாதிக்க அமெரிக்க துணை ஜனாதிபதி ஒரு மணி நேரத்துக்கு மேலாக உரையாடியதாக உக்ரைனிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நீடித்த அமைதியை அடைவதற்கான முன்னோக்கி செல்லும் பாதையை கண்ணியமாகவும் உண்மையிலே பயனுள்ளதாகவும் மாற்ற அவர்கள் பாடுபடுகின்றார்கள் என்று ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் இடம்பெறும் போர் முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உள்ளிட்ட பல சர்வதேச நாடுகள் போராடி வருகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னதாக போர் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என தெரிவித்திருந்த போது அது சாத்தியமாக இருக்கவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக திட்டத்தை ட்ரம்ப் முன்வைத்துள்ள நிலையில் விரைவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படும் என்று சர்வதேச ரீதியில் எதிர்பார்க்கப்படுகின்றது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பின்வாசலால் சென்ற தமிழரசு கட்சி அனுரவிடம் கேட்டது இதைத்தான் அம்பலப்படுத்திய தமிழ் எம்பி. ஸ்ரீதரன் எம்பியின் மகன் அர்ஜுனா எம்பிக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். உள்ளூராட்சி மன்ற பட்ஜெட்டுகளில் அரசுக்கு நடப்பது என்ன? கழற்றப்பட்ட ஒலிபெருக்கிகள் நுகேகொடையின் சூளுரைத்த சாமர சம்பத் எம்பி. அவசர அவசரமாக நாட்டப்படும் தொல்பொருள் திணைக்கள அறிவித்தல் பலகை. மட்டக்களப்பில் தொடரும் குழப்பம். மஹிந்தவிடம் அனுரகுமார மன்னிப்பு கேட்க வேண்டும். நுகேகொடை பேரணியில் கூச்சலிட்டு கம்மன்பில. வங்கள விரிகுடாவில் காற்றழுத்த தாழமுகம், மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. புடினுக்கு ட்ரம்ப் அனுப்பிய அதிரடி அறிவிப்பு, போரில் முக்கிய திருப்பம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.